Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தொலையா வட்டம். தொலையா வட்டம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின் பக்கத்தில் வர பாதை. பாதைன்னா அந்த தொலையாவட்டம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியோட தொட்டுள்ள இடம். இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ரோடு, ரோடோட தொட்டுள்ள இடம். ரோடோட நேரே நம்ம இடம் தான் இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். சுற்றி பார்த்தாச்சுன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட காம்பவுண்டு தான் இருக்குது. இடம் பார்த்தா கிட்டத்தட்ட ரோட்டில் உள்ள ரோட்லேருந்து ஒரு அடி போல், ஒரு அடி ஒன்றரை அடி போல் தாழ்ந்த இடம். இது வந்து ஒரு வீடு வைக்க நல்ல ஏற்ற இடம். வீடு வைக்க ஏற்ற இடம். மற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஓகே தான். நல்ல ரோட்டு பாதை, பெரிய ரோட்டு பாதை. பக்கத்தில் இந்த இடத்தோட பின்பக்கம் எல்லாம் வீடு இருக்குது. முன்பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குது, பின்பக்கம் எல்லாம் வீடு இருக்குது. ஓரளவு ஒரு நிரப்பான இடம். கொஞ்சம் சாஞ்சு தான் இருக்குது. நிரப்பான இடம், வீடு வைக்க நல்ல இடம். வீடு போடணும்னு பார்த்தாச்சுன்னா நீங்கள் வந்து தெற்கு தரிசனம் பார்த்து தான் வீடு போட முடியும். இல்லைன்னா பாதை போட்டு வடக்கு பக்கம் போடலாம். வடக்கு தரிசனமும் வீட்டு போட்டுக்கலாம். இந்த 18, இது ஒரு 18 சென்ட் இடம். இந்த 18 சென்ட் இடத்துக்கு அவங்க கேட்குறது வந்து சென்ட்டுக்கு வந்து 3 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. இது ரெண்டு தொலையாட்டம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு கிலோமீட்டர், கரெக்டாக 1 கிலோமீட்டருக்கு தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட பக்கத்துலேயே இருக்குது. வீடைக்கு நல்ல இடம். அந்த அவங்க சென்ட்டு கேட்குற வந்து 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 3 லட்ச ரூபா, 18 சென்ட் இடம். நேராக வந்து பேசும்போது சில நேரம் கொஞ்சம் கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுவார் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.